எல்லாருக்கும் வணக்கங்க. சமீபத்தில் அரிசியும் பருப்பு தின கொண்டாட்டம் உடுமலைப்பேட்டையில் இருக்க சுகுணாக்கா அவங்க தோட்டத்தில் நடந்துச்சுங்க. ரொம்ப சிறப்பாக ஏற்பாடுகள் பண்ணியிருந்தாங்க. இந்த அரிசியும் பருப்பு தின கொண்டாட்டத்தில் கலந்துக்கிட்டவங்க எல்லாருமே முகநூல் நட்புகள் தாங்க. இந்த முகநூல் நட்புகள் எல்லாரையும் ஒன்றிணைத்து இந்த அரிசியும் பருப்பு தின கொண்டாட்டத்தை ஏற்பாடு செஞ்சது இந்த ஃபோட்டோவில் இருக்க சுகுணாக்காவும் விஜிராம் இவங்க ரெண்டு பேரும் தாங்க. ரெண்டு பேருமே ரொம்ப சிறப்பாக இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருந்தாங்க. அதனால் அவங்களுக்கு முதல்ல நம்மளோட நன்றியை தெரிவிச்சுக்கலாங்க. சுகுணா அக்காவை பற்றி ஒரு சின்ன அறிமுகங்க. எல்லாருமே முகநூலில் வந்து சுகுணாம்மான்னு அன்போடு அழைக்கிறாங்க. அந்த அன்புக்கு பாத்திரமாக அவ்வளோ ஒரு நம்பிக்கையாக எல்லாரையும் மதித்து நடக்கிறாங்க. அன்பு, பண்பு, சுறுசுறுப்பு, எல்லாரையும் அரவணைச்சு போகிறது, இந்த மாதிரி நிறைய நற்குணங்கள் சுகுணாக்கா கிட்ட இருக்குங்க. இந்த வயசுலேயும் அவங்க ஆரோக்கியத்தை எவ்வளோ கட்டுக்கோப்பாக வச்சு இந்த மாதிரி யோகா எல்லாமே செய்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம அவங்க வீட்டுக்கு போனப்போ உணர முடிஞ்சிச்சுங்க. அக்கா மரம் செடி கொடிகள்கிட்ட ரொம்ப மனிதநேயத்தோடு நடந்துக்குவாங்க. அப்புறம் காக்கை குருவிக்கிட்ட கனிவாய் பேசுவாங்க. பஞ்சபூதங்களையும் மதித்து இயற்கையோடு ஒன்றி வாழ்ந்துட்டுருக்காங்க. முகநூல் நட்புகள் யார் அவங்க வீட்டுக்கு போனாலும் முகம் கோணாமல் உபசரித்து வரவேற்று அவங்கக்கிட்ட அன்போடு நடந்துக்கிறாங்க. இவ்வளவு நற்குணம் பொருந்திய அக்காவை சந்திக்கணும்னு ரொம்ப ஆவலோடு நானும் காத்துட்ருந்தேன். அங்கே நட்புகள் எல்லாரும் சந்திக்கிற வாய்ப்பு கிடச்சிச்சு. நாங்களும் எல்லோரும் ஒரு நாள் பூராமே சுகுணாக்கா கூட இருந்தது ஒரு நல்ல புத்துணர்ச்சியை கொடுத்துச்சு அப்படின்னு தான் சொல்லணுங்க. நானெல்லாம் அந்த அருவி தண்ணியில் நடக்கும்போது கொஞ்சம் பயந்து நெருங்கி நடுங்கிட்டு தான் வந்தேன். ஆனாலும் அக்கா வந்து ரொம்ப அசால்ட்டாக அந்த தண்ணியெல்லாம் கடந்து வந்தாங்க. எதுலேயுமே ஒரு மன தைரியம்ங்க அக்காவுக்கு. அக்காவுடைய நற்குணத்தை சொன்னால் சொல்லிக்கிட்டே போகலாங்க. இப்போ நாங்கள் திருமூர்த்தி மலைக்கு போயிட்டு அங்கே நட்புகள் எல்லாம் ஒன்று கூடி எல்லாம் கோயிலுக்கெல்லாம் போயிட்டு அதுக்கப்புறமா இப்போ சுகுணாக்கா வீட்டுக்கு தான் இப்போ நாங்கள் வந்திருக்கோம். எல்லோரும் இறங்கின உடனே அக்கா ரொம்ப அவசரமாக அடுத்த ஏற்பாட்டை கவனிக்கிறதுக்காக உள்ளே போகிறாங்க. நாங்கள் எல்லாருமே வந்து அவங்க வச்சுருந்த செடி கொடி எல்லாத்தையுமே ரொம்ப ரசித்து பார்த்துட்ருந்தோம். திருப்பூர்லேருந்து பூமதிங்க அந்த லைட் கலர் சாரீ, அவங்க வந்து அட்வொகேட்டாக இருக்காங்க. அப்புறம் வந்து கனியூர் செல்வி, விஜி, நான், இன்னொருத்தவங்க அந்த ப்ளூ கலர் சாரீ எனக்கு நேம் மறந்து போச்சுங்க. நாங்கள் நாலஞ்சு பேர் தான் இப்படியே அக்காவோட அவங்க வீட்டுக்கு வந்தோம். எல்லாருமே அக்கா அவங்க தோட்டத்தில் தான் மீட்டிங், அதனால் அங்கே போயிட்டாங்க. வீடா இல்லை இது வீட்டில் இருக்கிற நந்தவனமா அப்படின்னு நினைக்க தோணுச்சுங்க. திருமண பக்கம் எல்லாமே அப்படியே செடி கொடிகள் இந்த மாதிரி தான் இருந்துச்சுங்க. அங்கங்கே பூவும் நிறைய பூத்திருந்தது.
அக்காவோட அறிமுகத்தில் நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, அக்கா இயற்கையோடு இணைந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு. இதை பார்க்கும்போதே உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் அவங்க ஒரு எவ்வளோ இயற்கை ஆர்வலர் அப்படிங்கிறது நமக்கு புரிஞ்சிருக்குங்க. இப்போ நான் பார்த்துட்ருக்கேன் இந்த பூங்க, இப்போ நான் தொடரேன் பாருங்கள். அந்த பூவெல்லாம் பார்த்தா அப்படியே வெல்வெட் மாதிரி இருந்துச்சுங்க. திரும்புகிற பக்கமெல்லாம் எல்லாமே பூ பூத்து குலுங்கிட்டு இருந்துச்சுங்க. நாங்கள் எல்லோரும் இதை ரொம்ப ரசித்து பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் எங்கள் டிரைவர் பழனிசாமி பாருங்கள், அந்த துளசி ஒரு நாலு இலை சாப்பிட்றதுக்காக பறிச்சிட்டு இருந்தாங்க. செடியெல்லாம் நான் ரொம்ப ரசித்து பூ பறிச்சிட்டு இருந்தப்ப விஜி என்னை வந்து வீடியோ ஃபோட்டோ எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க வந்து விஜயா செல்வராஜுங்க. நான் வந்து அன்போட விஜின்னு கூப்பிடுவேன். அவங்க எடுத்த ஃபோட்டோஸ் வீடியோஸ் காட்டுறேன் பாருங்கள். இது வந்து சுகுணாக்கா வீட்டில் அப்படியே அந்த செடியவே சுற்றி சுற்றி வந்தோம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் பாருங்கன்னு சொல்லி ஒவ்வொரு செடியாக பார்க்க ஆரம்பித்தோம். விஜி இது எல்லாத்தையுமே ஃபோட்டோ வீடியோஸாக எடுத்து எனக்கு அனுப்பியிருந்தாங்க. Thank you thank you Viji. Thirumurthy மலையிலையுமே அவங்க எடுத்த வீடியோவை எனக்கு ஷேர் பண்ணியிருந்தாங்க. இந்த மாதிரி எல்லோரும் ஒன்றா இருக்கிறது. அப்புறம் இப்போ பூமதியும் நானும் பேசிகிட்டு வரோம். பின்னாடி வந்து பாவாத்தாள் மணிக்கா வராங்க. அப்புறம் கனியூர் செல்வி, நாங்கள் எல்லோரும் பேசிக்கிட்டே வந்தோம். நாங்கள் எல்லாருமே வந்து வீட்டில் என்ட்ராகிறதுக்கு முன்னாடியே ஃபோட்டோ எடுக்கலான்னு நின்றுட்டு இருந்தோம். அக்கா வேகமாக வந்து நான் அப்படின்னு சொல்லிட்டு கழுத்தை கட்டிட்டாங்க. ஆசையாக இருந்துச்சு. இன்னுமே அக்கா வீட்டில் எப்படி செடியெல்லாம் பராமரிக்கிறாங்க அப்படிங்கிறத உங்களுக்கு நான் இன்னும் காட்டுறேன் பாருங்கள். அவங்க கார்டனையெல்லாம் ரொம்ப சுதந்திரமாக நீங்கள் எத்தனை ஃபோட்டோ வீடியோஸ் வேணாலும் எடுத்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு அக்கா போயிட்டாங்க. அவ்வளோ செடிங்க, செடியெல்லாம் பார்க்க பார்க்கவே வந்து ஆசையாக இருந்துச்சு. அவங்க ஒவ்வொரு நாளும் வீட்டில் பூக்கிற பூ, பழங்கள் இந்த மாதிரி இதையெல்லாம் வந்து ஃபேஸ்புக்கில் போடுவாங்க. அந்த போஸ்ட் போடும்போதெல்லாம் நம்ம அக்கா வீட்டை பார்க்க மாட்டோமா அப்படின்னு நினச்ச நாட்கள் நிறைய உண்டுங்க. இப்போ அக்கா வீட்டை பார்க்கும்போது அவ்வளோ ஆசையாக இருந்துச்சு. அந்த அளவுக்கு வந்து செடி கொடிகள் அவ்வளோ வச்சுருந்தாங்க. வீட்டை சுற்றிலும் செடி தாங்க, உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். இந்த செடி கொடியோட அக்கா வீட்டு தாழ்வாரமும் ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. வீட்டோட முகப்பு. இப்போ அக்கா வந்து தோட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்காக எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்து வச்சிட்ருக்காங்க. அந்த தாழ்வாரத்தில் இருக்க திண்ணை, அந்த திண்ணையிலையுமே வந்து அவ்வளோ செடி தொட்டியில் வச்சுருந்தாங்க. இப்போ அந்த திண்ணையிலையும் கீழேயும் இப்போ அந்த தொட்டியில் இருக்க செடி எல்லாத்தையுமே நீங்களும் பாருங்கள்.
நான் இப்போ வீடியோலாம் எடுத்து முடிச்சுட்டு கடைசியாக தான் அங்கே வீட்டுக்குள்ளே என்ட்ராகிறேன். இப்போ எல்லாருமே வீட்டில் தான் இருக்காங்க. பாருங்கள், அக்கா வீட்டில் அதே மாதிரி இந்த மாதிரி கலைநயம் மிக்க பொருட்கள் எல்லாமே நிறைய இருக்குங்க. அப்புறம் அவங்க பூஜை ரூம் பாருங்கள். நம்ம பூஜை ரூமுக்கு தான் வந்திருக்கோமா இல்லை கோயிலுக்கு வந்திருக்கோமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் கூட வரும். அந்த அளவுக்கு சிரத்தையாக வந்து பூஜை ரூமுமே வச்சுருக்காங்க. அதாவது ஒரு சில இடங்களுக்கு போகும்போது நமக்கு ஒரு நல்ல வைப்ரேஷன் கிடைக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி தான் அக்கா வீட்டுக்கு போகும்போதும் அதை வந்து எங்களால் உணர முடிஞ்சிச்சு. இதை வந்து நான் வீடியோவுக்காக நான் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. நிஜமாகவே நான் எனக்கு அந்த வீட்டுக்கு போனதுக்கப்புறம் அப்படி ஒரு நல்ல வைப்ரேஷன் கிடச்சிதுங்க. அக்கா வந்து யோகா பண்ணுறதுக்கு ஒரு தனி இடம், இந்த மாதிரி சாமியறை எல்லாத்தையுமே வந்து அவ்வளோ நீட்டாக வச்சுருந்தாங்க. அங்கங்கே அங்கங்கே அவங்க வச்சுருக்கிற பொருட்களை எல்லாம் பார்க்கும்போதே அக்காவோட ரசனையை நம்மளால் உணர முடிஞ்சு. பாருங்கள், இதெல்லாம் எவ்வளோ அழகாக இருக்குது. இந்த மாதிரி தான் அவங்க வீட்டையுமே வந்து கோவிலாக வச்சுருந்தாங்க. அதாவது இது வந்து எண்பத்தி ரெண்டு வருஷம் பழமையான வீடு அப்படிங்கிற தகவலையும் அக்கா நம்மக்கிட்ட சொன்னாங்க. ஆனால் பார்த்தா எண்பத்தி ரெண்டு வருஷம் பழமையான வீடு அப்படிங்கிற மாதிரியே தெரியலிங்க. அவ்வளோ அழகாக வச்சுருந்தாங்க வீட்டை. அப்புறம் இப்போ விஜி இங்கே நின்று பார்த்துட்ருக்க இந்த செடி வந்து பிரம்ம கமலம் அப்படின்னு சொன்னாங்க. இதோட இலையை கொண்டு போய் வச்சாவே வந்துடும் அப்படிங்கிற தகவலையும் விஜி சொன்னாங்க. இப்போ மற்ற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே தோட்டத்துக்கு வந்துடுவாங்க அப்படிங்கிறதால இப்போ அக்காவும் கிளம்பிட்டாங்க. எல்லாருமே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பினோம். அப்புறம் இந்த செடியோட கிழங்கு வச்சா வரும் அப்படின்னு சொல்லிட்டு விஜி ஆளுக்கு ரெண்டு அதை பறிச்சுட்டு வந்தாங்க. அந்த வெற்றிலை கொடி அந்த கூரையில் எப்படி மேலே ஏறி இருக்குது பாருங்களேன், அவ்வளவும் வெற்றிலை கொடிங்க. நல்ல வைப்ரேஷன் இருக்க இடத்துல தான் இந்த மாதிரி வெற்றிலை கொடி வரும் அப்படிங்கிறதையும் நமக்கு பூமதி சொன்னாங்க.
அவங்க வீட்டு முன்னாடி நின்று ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கணும்னு தோணுச்சுங்க. அதனால் நான் கடைசியாக நின்று ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு தான் வந்தேன். முகநூலில் கண்டெடுத்த முத்தான நட்பு அன்பு அக்காவின் வீட்டுக்கு வந்துட்டு இப்போ அவங்க தோட்டத்தை நோக்கி எல்லோரும் பயணிக்க ஆரம்பிக்கிறோங்க. இப்போ நாங்கள் அவங்க தோட்டத்துக்கு போயிட்டோங்க. என் பக்கத்தில் உட்காந்துருக்கவங்க அல்லிமா, அவங்க பக்கத்தில் இருக்கவங்க அக்காவோட ரிலேஷன்ஸு. அரிசிம்பருப்பு சாதம் எல்லாமே ரெடியாக இருந்துச்சுங்க. இப்போ நாங்கள் ஃப்ரெண்ட்ஸோட என்ஜாய் பண்ணது, சாப்பிட்டது எல்லாத்தையும் இன்னொரு வீடியோவில் கொடுக்குறேன். அக்காவோட ஃப்ரெண்ட்ஷிப்க்கு உதாரணம் இவங்க தாங்க. எவ்வளோ நாளாக இவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் இப்படியே கண்டினியூ ஆகுது அப்படிங்கிறதையும் அக்கா ஷேர் பண்ணாங்க. அக்காவோட ஃப்ரெண்டு இவங்க பேர் பூங்குழலிங்க. இவங்க மைசூர்லேருந்து வந்தாங்க. அக்காவோட அப்பாவும் இவங்க அப்பாவும் ஃப்ரெண்ட்ஸு. இப்போ இவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்பும் இப்போ கண்டினியூ ஆகுதுங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இன்னும் அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் கொடுக்குறேங்க. மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். Sarasus ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை பத்து மணி முதல் மாலை ஆறு மணி வரைக்கும் எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.